மேலதிகாரம் கொண்டவன் இறைவனே. ஆட்சி அதிகாரம் ஏக இறைவனுக்கே உரியது என islam கூறுகிறது. இது ஒரு விரிந்த பொருள் கொண்ட சித்தாந்தமாகும். புலன் உணர்விற்கு அப்பாற்பட்ட விவகாரங்களில் மட்டுமன்றி அரசியல் அதிகாரம், சட்டமியற்றும் அதிகாரம் ஆகியவற்றையும் அது தன்னுள் கொண்டுள்ளது. இத்துறைகளிலும் இறைவனுக்கு இணையோ துணையோ கிடையாது. இந்த உலகத்தின் மீதும் அவன் படைத்துள்ள மக்கள் மீதும் அதிகாரத்தை செலுத்தும் நியாயமான உரிமை அவனுக்கே உரியது. அவனைத் தவிர வேறு எந்த அரசனுக்கோ எந்த அரச குடும்பத்திற்கோ மக்களின் விருப்பத்தை பெற்ற எந்த ஜனநாயக அமைப்பிற்கோ மக்கள் மீது அதிகாரத்தை செலுத்தும் உரிமை கிடையாது. அத்தகைய உரிமை கொண்டாடுபவர்கள் துரோகிகளாவார்கள். இறைவனின் கட்டளையை விடுத்து அத்தகைய உரிமையை கொண்டாடுபவர்களுக்கு அடிபணிபவர்களும் இறை துரோகிகளே ஆவார்கள். அதேபோல இறையாட்சி அதிகாரம் மத சட்டத்திட்டங்களுக்கு மட்டும் உரித்தானது அல்லது தனியார் சட்டத்திற்கு மட்டும் உரித்தானது. வாழ்வின் இதர துறைகள் இறைவனின் அதிகாரத்திற்கு உட்பட்டவை அல்ல, தம்முடைய உரிமைக்கு உட்பட்டவை என்று ஒரு மனிதனோ ஒரு ஸ்தாபனமோ பிரகடனப்படுத்தி இறை அதிகாரத்தின் எல்லையை குறுகிய வட்டத்திற்குள் கட்டுப்படுத்த முற்பட்டால் அவர்களும் இறை துரோகிகளே ஆவார்கள். உண்மையில் தான் படைத்த மக்களுக்கு சட்டங்கள் வழங்கும் உரிமை படைத்த அவனுக்கே உரித்தானது. இந்த உரிமை அவனைத் தவிர மற்ற எவருக்கும் இல்லை. அவ்வாறு உரிமை இருப்பதாக கூறுவதற்கோ இறைவனுடைய மேலாதிக்கத்தை எதிர்ப்பதற்கோ எவருக்கும் உரிமை இல்லை, அதிகாரமும் இல்லை. இறைவன் பற்றிய இஸ்லாத்தின் இந்த கருத்தோட்டத்திலிருந்து இயல்பாகவே பின்வரும் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. ஏக இறைவனே வணக்கத்துக்குரியவன். அவனை விடுத்து மற்றவர்கள் எவரும் வணங்கப்படுவதற்கான எந்த அந்தஸ்தும் உரிமையும் கிடையாது. இப்பிரபஞ்சத்திலுள்ள சக்திகள் அனைத்திற்கும் அதிபதி அவன் ஒருவனே. மனிதனுடைய வேண்டுதல்களை நிறைவு செய்வதற்கும் அல்லது நிராகரிப்பதற்கும் வேண்டிய அதிகாரம் முற்றிலும் அவனிடமே உள்ளது. எனவே மனிதன் பிரார்த்தனை செய்வதற்கு இறைவனை மட்டுமே நாட வேண்டும். தாம் நாடுவதற்கு உரியவர் அவனை விடுத்து மற்ற எவரும் இருக்க முடியும் என்று மனிதன் கற்பனையிலும் கருதல் ஆகாது. மனிதனின் விதியை நிர்ணயிக்கும் சக்தி அவன் ஒருவனிடம்தான் உள்ளது. அவனை தவிர வேறு எவராலும் அதனை ஆக்கவோ அழிக்கவோ இயலாது. ஆகவே மனிதனின் அச்சமும் நம்பிக்கையும் இறைவனை நோக்கியே சுழல வேண்டும்.
பிறர் தமக்கு தீங்கிழைக்க சக்தி பெற்றவர் என கருதி மனிதன் அவர்களுக்கு பயப்படவும் கூடாது. நன்மை செய்பவர் என கருதி அவர்களை நம்பவும் கூடாது. மனிதனையும் இப்பிரபஞ்சத்தையும் படைத்தவன் எஜமானன் இறைவன் ஒருவனே. எனவே மனிதனை பற்றியும் இப்பூவுலகத்தை பற்றியும் முழுமையான நேரடியான அறிவு இறைவனிடம்தான் இருக்கிறது. அத்தகைய அறிவாற்றல் அவனிடம்தான் இருக்க முடியும். ஆதலால் சிக்கலும் பிரச்சினைகளும் மலிந்த வாழ்வு பாதையில் மனிதனை நேரிய வழியில் நடாத்திச் செல்வதற்கும் சீரிய வாழ்க்கை நெறியை வழங்குவதற்கும் வல்லமை பெற்றவன் அவன் ஒருவனே. மனிதனை படைத்தவனும் அவனின் எஜமானனுமாகிய அதே இறைவனே இவ்வுலகத்தின் அதிபதியாக இருப்பதால் இங்கு இதர மனிதர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை ஏற்படுத்துவதும் இறை நெறியை விடுத்து மனிதன் சுயேட்சையாக இயங்குவதும் அக்கிரமச் செயல்களாகும். இதை போலவே வாழ்வுக்கான சட்டத்திட்டங்களை மனிதன் சுயமே இயற்றிக்கொள்வதும் அத்தகைய அக்கிரமச் செயல்களை சார்ந்ததேயாகும். மேலும் இதர மனிதர்களையோ ஸ்தாபனங்களையோ சட்டங்கள் இயற்றும் உரிமை பெற்றவர்கள் என ஏற்றுக்கொள்வதும் அத்தகைய கொடிய குற்றத்தை சார்ந்ததேயாகும். அவனுடைய பூமியில் அவனுடைய படைப்புகள் மீது ஆதிக்கம் செலுத்தும் உரிமை அவன் ஒருவனுக்குத்தான் இருக்க முடியும். இறைவன் மேலாதிக்கம் பெற்றவன் என்பதால் அவனுடைய சட்டம் மேலான சட்டமாகும். அந்த மேலான சட்டம் எந்த அளவுக்கு மனிதனுக்கு சட்டம் இயற்ற அதிகாரம் அளிக்கிறதோ அந்த அளவுக்கு சட்டங்களை இயற்றும் உரிமையை மனிதன் பெற்றிருக்கிறான். மேலும் அந்த மேலான சட்டத்திற்கு இணக்கமான விதிமுறைகளை வகுக்கும் அதிகாரத்தை மட்டும் மனிதன் பெற்றிருக்கிறான். இறை தூதுத்துவத்தின் மீது நம்பிக்கை. நபித்துவத்தின் மீது நம்பிக்கை கொள்வது இஸ்லாத்தின் இரண்டாவது முக்கிய கொள்கையாகும். இனி அதனை கவனிப்போம். மாந்தர்களுக்கு இறைவன் தன்னுடைய சட்டத்திட்டங்களை எந்த மனிதரின் வாயிலாக அருளினானோ அவர்களை நபி, தூதர் என அழைக்கிறோம். ஒரு நபியிடமிருந்து நமக்கு இரு வகை இறை சட்டங்கள் கிடைக்கின்றன. ஒன்று இறை வேதம். இறைவன் அருளிய வேதத்தை அதே வடிவத்தில் அதே மொழியில் நபிமார்கள் நமக்கு வழங்குகிறார்கள். அதுவே இறை வேதமாகும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இறைமொழியை திருக்குர்ஆன் என்கிறோம். இரண்டாவது நபியின் வழிமுறை. இறைவனின் ஆணைப்படி மக்களின் இறை வழிகாட்டுதலுக்காக நபி அவர்கள் செய்த அறிவுரைகள், மேற்கொண்ட செயல்கள், இட்ட கட்டளைகள், தடுத்த சட்டங்கள் ஆகியவற்றின் தொகுப்புக்கு சுன்னத், நபி வழிமுறை என்கிறோம்.
இறைவனின் சட்டத்தை அறிய நமக்கு கிடைத்துள்ள இரண்டாவது வழியாகும் இது. நபியின் மீது நம்பிக்கை கொள்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கொள்கையாகும். இது இல்லையேல் இறைவன் மீதான நம்பிக்கை ஒரு வறட்டு சித்தாந்தமாக மாறிவிடும். ஏனெனில் நபியின் செயல்பூர்வமான இலட்சிய வழிகாட்டல் ஒன்றே இறைவன் மீதான நம்பிக்கைக்கு நாகரீகம், கலாச்சாரம், உன்னத வாழ்க்கை நெறி ஆகியவற்றின் வடிவங்களை தர வல்லவை. நபி அவர்கள் நமக்கு இறை சட்டத்தை வழங்குகிறார்கள். மேலும் அவர்களே அச்சட்டத்திற்கு இணக்கமான வாழ்க்கை அமைப்பை நிலைநாட்டி காண்பிக்கிறார்கள். எனவேதான் எவரொருவர் ஏக இறைவன் மீது நம்பிக்கை கொண்ட பிறகு இறை தூதர் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவன் இறை நெறியான இஸ்லாத்தை தம் வாழ்வில் செயல் ரீதியாக கடைபிடிக்க முடியாது. இறை தூதரின் அந்தஸ்து. ஒரு நபியின் அந்தஸ்து என்ன என்பதை islam தெல்ல தெளிவாக விளக்கியுள்ளது. அதனை புரிந்து கொண்டால் ஒரு நபி எவ்வாறு இருப்பார், எவ்வாறு இருக்க மாட்டார் என்பதை நாம் எளிதில் புரிந்து கொள்ளலாம். நபி மக்களை இறைவனுக்கு அடிமைகளாக்க வந்தவர் தானே ஒழிய தமக்கு அடிமையாக்க வந்தவர் அல்லர். அது மட்டுமல்ல, தாமும் அல்லாஹ்வின் அடிமைதான் என அவர் பறைசாற்றுகிறார். ஒவ்வொரு நாளும் தொழுகையில் குறைந்தபட்சம் 17 தடவைகள் கலிமாயே ஷஹாதத் என்ற சுலோகத்தை முழங்குமாறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு அறிவுறுத்தி வந்துள்ளார்கள். அதில் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசுலுஹு என்னும் வாசகமும் மொழியப்படுகிறது. அதன் பொருள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று நான் சாட்சி பகர்கிறேன் என்பதாகும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவன் அல்ல, ஒரு மனிதரே. இறைமையில் அவர்களுக்கு இம்மியளவும் பங்கில்லை என்று வான்மறையான திருக்குர்ஆன் ஐயத்துக்கு இடமின்றி தெளிவுபடுத்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுக்கு மேம்பட்ட தெய்வீகத்தன்மை வாய்ந்தவர் அல்லர் என்றும், தூக்கம், பசி, தாகம், மகிழ்ச்சி, சோர்வடைதல், நோயுறுதல், காயப்படுதல் போன்ற மனிதருக்குரிய பலவீனமான குணாம்சங்களிலிருந்து விடுபட்டவர் அல்லர் என்றும் குர்ஆன் தெளிவாக கூறுகிறது. மேலும் அவர்கள் இறைவனின் செல்வங்களுக்கு அதிபதியும் அல்லர். இறைவனை போன்று சர்வ ஞானமும் உள்ளவர் என்று சொல்லும் அளவுக்கு மறைவான விஷயங்களை அறிந்தவரும் அல்லர். மேலும் அவர்கள் பிறருக்கு நன்மை செய்யவோ தீமை இழைக்கவோ அதிகாரம் பெற்றவர் அல்லர். ஏன், அவர்கள் தமக்கு கூட அவ்விதம் செய்து கொள்வதற்கு அதிகாரம் உள்ளவர் அல்லர்.
இறைவன் அளித்த தூதை மக்களுக்கு எட்ட வைப்பதே அவர்களுடைய பணியாகும். ஒருவரை இறை பாதையில் கட்டாயமாக நடத்திச் செல்வதற்கோ அல்லது இறை அழைப்பை நிராகரிப்பவரிடம் கணக்கு கேட்பதற்கோ அத்தகையோர் மீது இறை தண்டனையை கொண்டு வருவதற்கோ அதிகாரம் பெற்றவரும் அல்லர். இறை தூதரான அவர்களே இறைவனுக்கு மாறு செய்தாலும் இத்தகைய எண்ணத்திலிருந்து அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. இறைவனின் பெயரில் இஸ்லாத்தை இட்டுக்கட்டினாலும் அல்லது இறைவன் வழங்கிய வஹி இறை அறிவிப்பில் இம்மியளவு மாற்றம் செய்யும் இழிவான செயலில் ஈடுபட்டாலும் அவர் இறை தூதர் என்பதற்கான இறைவனின் கோபத்திலிருந்தும் தண்டனையிலிருந்தும் ஒருபோதும் தப்பிக்க முடியாது என குர்ஆன் 69, 44, 46 இல் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனின் தூதர்களில் ஒருவராவார்கள். இறை தூதர் அந்தஸ்திற்கு மேல் அவர்களுக்கு வேறு எந்த இறை அந்தஸ்தும் கிடையாது. தாமாக எதையும் அனுமதிக்கப்பட்டது ஹலால் என்று கூறுவதற்கும் அல்லது ஹராம் தடுக்கப்பட்டது என்று கூறுவதற்கும் அவர்களுக்கு உரிமை கிடையாது. இறைவனின் ஆணையின்றி மக்களுக்காக தாமே சட்டங்களை இயற்றும் உரிமையும் அவர்களுக்கு கிடையாது. அவர்களுடைய பணியெல்லாம் வஹி வாயிலாக அருளப்பட்டதை பின்பற்றுவதுதான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பு வந்த நபிமார்களை பின்பற்றியவர்கள் தம்முடைய நபிமார்கள், தலைவர்கள் ஆகியோரின் அந்தஸ்தை எல்லை மீறி உயர்த்தி மிகைப்படுத்தி கொண்டார்கள். இதன் விளைவாக அவர்கள் நேரிய வழியின் இருந்தும் பிறழ்ந்து தறிகெட்டுச் சென்றார்கள். மேலும் இறைவனை அறிமுகப்படுத்த வந்த இறைவன் ஒருவனுக்கே அடிமையாக இருக்கும்படி பணிக்க வந்த அதே நபிமார்களை இறைவன் என்றும் அல்லது இறைவனின் இனத்திலிருந்து வந்தவர் என்றும் அல்லது இறைவனின் குமாரர் என்றும் அல்லது இறை அவதாரம் என்றும் கூறும் அளவுக்கு அவர்கள் வழிகேட்டில் மூழ்கிவிட்டிருந்தார்கள். நபியின் அந்தஸ்தை பற்றி சற்று முன் சொன்ன தெளிவுரைகளை வழங்கிய குர்ஆன் வழிகாட்ட வந்தவர்களை அவர்களுடைய அந்தஸ்துகளிலிருந்து மிகைப்படுத்தும் வழிகேட்டின் வாயில்கள் அனைத்தையும் அடைத்துவிட்டது. அதன் மூலம் மனித குலத்தை வழிகேட்டில் இருந்து மீட்கிறது. இத்தகைய மிகைப்படுத்தலை மறுத்து நபியின் உண்மையான அந்தஸ்தை பற்றி islam பின்வருமாறு விளங்க வைக்கிறது. நபியின் மீது நம்பிக்கை கொள்ளாதவரை ஒருவன் விசுவாசியாக இருக்க முடியாது. நபிக்கு கீழ்ப்படிபவர்கள் இறைவனுக்கு கீழ்ப்படிபவர்களாவார்கள். ஏனெனில் நபிமார்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காகவே இறைவன் அவர்களை அனுப்பியுள்ளான். நபிக்கு கீழ்ப்படிபவர் பின்பற்றுபவர் தான் நேர்வழியை அடைய முடியும். எனவே நபியிடும் கட்டளையை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதிலிருந்து நபி விலகி இருக்கும்படி கூறுகிறாரோ அதிலிருந்து நாம் விலகி நிற்க வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத் வழிமுறைகள் குர்ஆனுடைய விளக்கமாகும்.
குர்ஆனை வழங்கிய அல்லாஹ் இந்த விளக்கங்களை அன்னாருக்கு அருளியுள்ளான். ஆகவே திருமறைக்கு அன்னார் அவர்கள் தந்த விளக்கமானது இறை ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டதேயாகும். அவ்விளக்கத்தை விட்டு விலகி ஒருவர் தமக்கு தோன்றும் வகையில் குர்ஆனுக்கு விளக்கம் அளிக்க முடியாது, கூடாது. ஏனெனில் ஏனையோர் தரும் விளக்கம் குர்ஆனின் கருத்திற்கு மாறுபடலாம், அல்லது அன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த விளக்கங்களுக்கு நேர் விரோதமாக அமையலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வை அழகிய முன்மாதிரியாக இறைவன் அமைத்து தந்துள்ளான். எனவே நபியின் தீர்ப்புகளை விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளாத வரை ஒருவன் முஃமின் நம்பிக்கை கொண்டவன் ஆக முடியாது. இறைவனும் நபியும் தீர்ப்பளித்துவிட்ட விஷயங்களில் சுயமே வேறு தீர்வு காண்பதற்கு முஸ்லிம்களுக்கு உரிமை இல்லை. மேலும் தன் முன் தோன்றும் விவகாரத்தில் அல்லாஹ்வும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏற்கனவே என்ன தீர்ப்பளித்துள்ளார்களோ என்று அறியாமல் தெரிந்து கொள்ளாமல் அவ்விவகாரங்கள் பற்றி தாமே தீர்வு காண முயல்வதும் முஸ்லிம்களின் பணி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயிலாக இறைவன் ஒரு மேலான திட்டத்தை நமக்கு வழங்கவில்லையும், மாறாக ஒரு நிரந்தரமான மதிப்பீட்டு அமைப்பையும் மனித குலத்திற்கு அருளியுள்ளான் என்பது மேலே கூறியவற்றிலிருந்து நமக்கு புலனாகிறது. குர்ஆன், சுன்னத் ஆகிய எவற்றை நன்மை என கூறுகின்றனவோ அவை எப்போதும் எக்காலத்திலும் நன்மையாக இருக்கும். அவை எவற்றை தீமை என்று கூறுகிறதோ அவை எல்லா காலத்துக்கும் தீமையானதாகவே இருக்கும். மேலும் எவற்றை குர்ஆனும் சுன்னத்தும் கடமையாக்கி இருக்கின்றனதோ அவை எப்பொழுதும் கடமையாகவே இருக்கும். அவற்றால் அனுமதிக்கப்பட்டது ஹலால் என அறிவிக்கப்பட்ட அனைத்தும் என்றென்றும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கும். தடை செய்யப்பட்டவை என்று எதனை குர்ஆனும் சுன்னாவும் அறிவிக்கின்றனவோ அவை எப்பொழுதும் தடை செய்யப்பட்டதாகவே இருக்கும். இச்சட்டங்களை திருத்தவோ மாற்றவோ நிராகரிக்கவோ அவற்றில் இடைச்செருகல் செய்யவோ எவருக்கும் உரிமையில்லை. இஸ்லாத்தை கைவிடும் நோக்கம் இருந்தாலேயொழிய அத்தகைய போக்கை ஒரு மனிதனோ சமூகமோ குழுவோ மேற்கொள்ள முடியாது. இஸ்லாமிய சமூக சட்ட அமைப்பில் நேற்று தீமையாக கருதப்பட்டதை இன்று நன்மையாக மாற்றிவிடுவதற்கோ மீண்டும் அதனை தீமையானது என்று கூறுவதற்கோ ஒரு முஸ்லிமுக்கு அவன் உண்மை முஸ்லிமாக இருக்கும் வரை சாத்தியமற்றதாகும். மறுமை நம்பிக்கை. இஸ்லாத்தின் மூன்றாவது அடிப்படை கொள்கை மறுமையின் மீது நம்பிக்கை கொள்வதாகும். மறுமையை மறுப்பவன் இஸ்லாத்தையே நிராகரிப்பவனாவான். அவன் இறைவன், நபி, குர்ஆன் ஆகியவற்றின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தாலும் சரியே.
மறுமையின் மீதான நம்பிக்கையானது தனது விரிவான அமைப்பில் கீழ்கண்ட 6 அம்சங்களை தன்னுள் கொண்டுள்ளது. முதலாவது, உலகில் மனிதன் பொறுப்பற்ற முறையில் வாழ அனுமதிக்கப்படவில்லை. மாறாக அவன் தன்னுடைய செயல்களுக்கு இறைவனிடத்தில் பதில் சொல்ல வேண்டியவனாக இருக்கிறான். இவ்வுலக வாழ்வு அவனுக்கு ஒரு சோதனை களமாகவும் தேர்வு கூடமாகவும் இருக்கிறது. இவ்வாழ்வு முடிந்த பின் அவன் செய்த செயல்கள், செய்யாது விட்டவை, அவற்றின் கணக்கை இறைவனிடம் கொடுக்க வேண்டியவனாக இருக்கிறான். இரண்டாவது, அக்கணக்கை கொடுப்பதற்காக இறைவனே ஒரு நாளை நிர்ணயித்தும் உள்ளான். மனித இனம் உலகில் செயல்பட இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு முடிவடைந்தவுடன் கணக்கை கேட்கும் அந்த நாள் வந்துவிடும். அப்போது தற்போதுள்ள இவ்வுலக அமைப்பு முற்றிலும் அழிக்கப்பட்டு ஒரு புதிய அமைப்பு நிறுவப்படும். இப்பூவுலகில் ஆரம்பம் முதல் இறுதி வரை வாழ்ந்த மக்கள் அனைவரும் புதிய அமைப்பில் மீண்டும் எழுப்பப்படுவார்கள். மூன்றாவது, அப்போது மனிதர்கள் அனைவரும் ஒரே சமயத்தில் இறைவன் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார்கள். அச்சமயம் ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட முறையில் இவ்வுலகில் புரிந்த செயல்கள் அனைத்திற்கும் பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பான். நான்காவது, அங்கு இறைவன் தன்னுடைய சுய அறிவின் அடிப்படையில் மட்டுமல்லாது நீதி விசாரணைக்கு தேவையான எல்லா நடைமுறையையும் தேவைகளையும் நிறைவு செய்த பின்புதான் தன் தீர்ப்பை வழங்குவான். ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் செய்த செயல்களின் முழுமையான பதிவேடுகள் எவ்வித மாற்றமும் இன்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். மனிதன் மறைமுகமாகவும் வெளிப்படையாகவும் செய்த செயல்களையும் அவற்றிற்கு தூண்டுகோள்களாக இருந்தவை எவை என்பதனையும் நிரூபிக்கும் எண்ணற்ற சாட்சியங்களும் அங்கு சமர்ப்பிக்கப்படும். ஐந்தாவது, அல்லாஹ்வின் நீதிமன்றத்தில் இலஞ்சத்திற்கோ முறையற்ற பரிந்துரைக்கோ பொய்யான வாதத்திற்கோ அறவே இடம் இருக்காது. எந்த மனிதனும் தன்னுடைய சுமையை மற்றவருக்கு மாற்ற முடியாது. மிக நெருங்கிய உறவினர்கள் அல்லது தங்களை கடவுளாக ஆக்கிக் கொண்டவர்கள் ஆகிய எவராக இருந்தாலும் அவர்கள் பிறருக்கு எத்தகைய உதவியும் அங்கு செய்திட முடியாது. மனிதன் ஒவ்வொருவனும் எவ்வித உதவியும் ஆதரவும் இன்றி தன்னந்தனியே தன் கணக்கை கொடுக்க வேண்டிய நிலையில் இருப்பான். தீர்ப்பு முற்றிலும் இறைவன் அதிகாரத்திற்கும் நாட்டத்திற்கும் உட்பட்டதாகவே இருக்கும். ஆறாவது, மறுமையில் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என்பதனை நன்கு உணர்ந்து இவ்வுலகில் நபிமார்கள் அறிவுறுத்தியவற்றை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு அடிபணிந்து நடந்தானா என்ற கேள்விகளின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்கப்படும். அவ்வாறு இவ்வுலகில் இறைவனுக்கு அடிபணிந்து வாழ்ந்தவர்கள் சொர்க்கம் பெறுபவனாகவும், அவ்வாறு அடிபணியாது வாழ்ந்தவர்கள் நரகம் அடைபவனாகவும் இருப்பான்.
மறுமையின் மீதான இந்த நம்பிக்கையானது மனிதர்களை மூன்று வகைகளாக பிரித்து விடுகிறது. முதலாவது வகையினர் மறுமையை நம்பாதவர்கள், இவ்வுலக வாழ்வையே பூரண வாழ்க்கை என கருதுபவர்கள். இக்கருத்தின் விளைவாக தம்முடைய செயல்களுக்கு இவ்வுலகில் ஏற்படும் பலாபலன்களை அளவுகோலாக கொண்டு நன்மை எது தீமை எது என இவர்கள் தீர்மானிக்கிறார்கள். இங்கு ஒரு செயலின் விளைவு அழகாக இருந்தால் அல்லது இலாபத்தை தரக்கூடியதாக இருந்தால் அதனை நன்மை என்று அவர்கள் சொல்வார்கள். ஒரு செயல் அவர்களுக்கு நஷ்டத்தை விளைவித்தால் அதனை தீமை என்று அவர்கள் சொல்லிவிடுவார்கள். அநேக சமயங்களில் ஒரே செயலை அதனுடைய விளைவையும் பயனையும் கொண்டு நன்மையானது என கூறி பிறகு அதனையே தீமையானது என முடிவு கட்டிக் கொள்வார்கள். இரண்டாவது வகையினர் மறுமை மீது நம்பிக்கை கொண்டவர்கள். ஆனால் அதே சமயம் இறைவனின் நீதிமன்றத்தில் யாராவது ஒருவர் செய்யும் பரிந்துரை தாம் செய்யும் பாவத்திலிருந்து தங்களை காப்பாற்றிவிடும் என்று நம்புகின்றவர்கள். அல்லது அவர்களுடைய பாவங்களுக்காக முன்கூட்டியே ஒருவர் பிராயச்சித்தம் செய்துவிட்டார் என்று நம்புகின்றவர்கள். அவர்களில் சிலர் தாங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்றும் இறைவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்றும் கூறிக்கொள்கிறார்கள். இதனால் தாங்கள் எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்தாலும் பேரளவுக்குத்தான் தண்டனை பெறுவோம் என நம்புகிறார்கள். இத்தகைய தவறான கொள்கையினால் மறுமையின் மீது நம்பிக்கை கொள்வதன் மூலம் ஏற்படும் பலன்களும் நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்காமல் போகின்றன. இதன் விளைவாக இவ்வகையினரும் மறுமையை மறுப்பவர்கள் போல் ஆகிவிடுகிறார்கள். மூன்றாவது வகையினர் மறுமையை பற்றி எத்தகைய நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று islam வலியுறுத்தியுள்ளதோ முற்றிலும் அதே வகையில் மறுமையை நம்புகின்றவர்கள். இவர்கள் மற்ற எவருடைய பிராயச்சித்தம், முறையற்ற பரிந்துரை அல்லது இறைவனுக்கும் தமக்கும் பிரத்யேக நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது போன்ற தவறான கருத்துக்களில் உழன்று தங்களை ஏமாற்றிக் கொள்வதில்லை. தங்களுடைய எல்லா செயல்களுக்கும் தாமே பொறுப்பேற்க வேண்டும் என்பதனை அவர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். மறுமையின் மீதுள்ள நம்பிக்கையானது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒழுக்க சக்தியை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. தான் செய்யும் ஒவ்வொரு செயல்களுக்கும் தானே பதில் சொல்ல கடமைப்பட்டவன் என்பதில் நம்பிக்கை கொண்டவர்களின் உள்ளத்தில் ஒரு நிரந்தரமான காவல்காரன் உருவாகிவிடுகிறான். அவர்கள் நேரிய வழியிலிருந்து பிறழும் போது அவன் அவர்களை எச்சரிக்கவும் கண்டிக்கவும் செய்கிறான். அவர்கள் மீது வழக்கு தொடுக்க நீதிமன்றங்கள் இல்லாதிருந்திருக்கலாம். அவர்களை பிடிப்பதற்கு போலீஸ் இல்லாதிருந்திருக்கலாம். குற்றம் சாட்டுவதற்கு சாட்சியங்கள் இல்லாது போகலாம்.
பொது மக்கள் வெறுப்பார்கள் என்ற அச்சம் கொள்ள வேண்டிய நிர்பந்தங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்கள் உள்ளத்தில் விழுந்திருக்கும் மனசாட்சி இரும்பு பிடி அவர்களை எப்போதும் எச்சரித்த வண்ணம் இருக்கும். ஆகவே அவர்கள் தனிமையில் இருந்தாலும், காட்டில் வசித்தாலும், இருட்டில் வசித்தாலும், யாரும் பார்க்க முடியாத ஒரு இடத்தில் இருந்தாலும் அவர்கள் இறைவனின் வரையறைகளை தகர்க்க முற்பட மாட்டார்கள். தடுக்கப்பட்டவை என இறைவனால் அறிவிக்கப்பட்ட செயல்களை புரிய ஒருபோதும் துணிய மாட்டார்கள். ஆசைகளின் தூண்டுதல்களுக்கு பலியாகி இறை சட்டத்தை மீற நேர்ந்தால் மனப்பூர்வமாக அதற்காக வருந்துவதற்கும் தயாராக இருப்பார்கள். எதிர்காலத்தில் மீண்டும் இத்தகைய செயல்களை செய்வதில்லை என்பதில் உறுதியாகவும் இருப்பார்கள். ஒழுக்க ரீதியாக ஒழுக்க சீர்திருத்தம் செய்வதில் இதைவிட சிறந்த முறையை காண முடியாது. மறுமையின் மீது இத்தகைய நம்பிக்கை கொள்ளாமல் இறைவனின் மேலான சட்டம் வழங்கியிருக்கும் நிரந்தரமான பண்பு மதிப்பீட்டின் மீது உறுதியாக நிலைத்து நிற்க அல்லது எந்நிலையும் அதிலிருந்து பிறழாமல் இருக்க மனிதனால் முடியாது. இதன் காரணமாகவே மறுமை மீதான நம்பிக்கை islam மிக முக்கியத்துவம் அளிக்கிறது. இது இல்லையேல் இறைவன் மீது, இறை தூதர் மீது உள்ள நம்பிக்கை முழு பலனும் தராமல் போய்விடுகிறது. islam ஒரு முழுமையான நாகரிகம், கலாச்சாரம், மனித வாழ்வின் அம்சங்கள் அனைத்தையும் ஒன்றிணைத்திருக்கும் ஓர் உன்னத வாழ்க்கை நெறியாகும் என்பதை சற்று முன்னால் நான் குறிப்பிட்டிருந்தேன். வாழ்வின் துறைகள் அனைத்தும் ஒழுக்க ரீதியான வழிகாட்டுதலை அது நமக்கு வழங்குகிறது. எனவேதான் islam அளித்திருக்கும் ஒழுக்கவியல் துறவிக்கும் யோகிக்கும் சந்நியாசத்துக்கும் உரித்தானதல்ல, மாறாக வாழ்வில் பல துறைகளில் ஆர்வத்துடன் பங்கு கொண்டு செயலாற்றும் மனிதர்களுக்காகவே உரித்தானதாகும். உலகம் எந்த ஒழுக்க உயர்வை மடங்களுக்கும் தேவாலயங்களுக்கும் ஆசிரமங்களுக்கும் தேடி அலைகிறதோ அவற்றை islam மக்களுடைய நடைமுறை வாழ்வின் மையத்திலேயே கொண்டு வர விரும்புகிறது. அரசு தலைவர்கள், மாநில ஆளுநர்கள், நீதிபதிகள், இராணுவ போலீஸ் துறை அதிகாரிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், வணிகம், தொழில், நீதித்துறை ஆகியவற்றின் தலைவர்கள், கல்லூரி பல்கலைக்கழக ஆசிரியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள் ஆகிய அனைவரும் ஒழுக்க உயர்வை அடைய வேண்டும் என்பதே இஸ்லாத்தின் நோக்கமாகும். வீட்டிற்குள் எந்த விதிமுறைகள் நமக்கு வழிகாட்டியாக இருக்கின்றனவோ அவ்விதிகளை வீதியிலும் கடைத்தெருவிலும் நிர்வாகத்தின் ஒவ்வொரு துறையிலும் அரசின் ஒவ்வொரு பிரிவிலும் நம்மை நேர்வழியின்பால் நடத்திச் செல்ல வேண்டும் என islam விழைகிறது. அரசியலில் உண்மையும் நீதியும் நேர்மையும் நிலவ வேண்டும் என்றும் சமூகங்களுக்கிடையிலான உறவு, கடமையுணர்வு, உரிமைகளை மதித்தல் ஆகியவை அடிப்படையிலே அமைய வேண்டும் என்பதையும் சமூகங்களுக்கிடையே இத்தகைய உணர்வுகள் தோன்றி பரஸ்பர உறவு வளர வேண்டும் என்பதையும் அவர்களுள் போர் நிகழ்ந்தாலும் அக்கட்டத்திலும் காட்டு மிராண்டிகளைப் போல செயல்படாமல் நீதியுடனும் கண்ணியத்துடனும் தான் செயல்பட வேண்டும்.
ஒரு மனிதன் இறையச்சம் கொண்டவராக திகழ்ந்தால், இறைவனின் சட்டத்தை மேலான சட்டம் என ஒப்புக்கொண்டால், இறைவனுக்கு நாம் பதிலளிக்க வேண்டி இருக்கிறது என்ற எண்ணத்தில் உள்ளத்தில் பசுமையாக வைத்துக்கொண்டு நிரந்தர ஒழுக்க மதிப்பீடுகளுக்கு உட்பட்டு வாழ்ந்தால், அத்தகையவரின் அந்த நட்பண்புகள் வணக்க இல்லங்களின் வட்டத்துக்குள் நின்றுவிடாது. மாறாக உலகில் எங்கு எந்த அந்தஸ்தில் அந்த மனிதர் செயல்படுகிறாரோ அங்கெல்லாம் அவர் உண்மையான இறையடியானாக வாய்மையுடன் செயல்பட அந்த நட்பண்புகள் தொடர்ந்து அவருக்கு வழிகாட்ட வேண்டும். இதுவே islam என்றால் என்ன என்ற கேள்விக்கு சுருக்கமான விடையாகும். இது தத்துவ ஞானியின் கற்பனையோ கனவோ அல்ல. மாறாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் செயல் ரீதியாக அந்த அமைப்பை பூவுலகில் நிலைநாட்டச் செய்தார்கள். இது வரலாறு கண்ட ஒரு பேர் உண்மையாகும். அவற்றை ஒரு முன்மாதிரியாக வைத்துக்கொண்டு மனித இனம் எப்போதுமே அதனை பின்பற்றி ஒழுகலாம். இவ்வுலகில் சாந்தியும் சுமீட்சமும் மறுமையில் ஈடேற்றமும் வெற்றியும் அடையலாம். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.